ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து ஐந்தாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். சலமாமுகில் பல்கனை போர்களத்து சரமாரி பொழிந்து எங்கும் பூசலிட்டு நலிவான் முற கேடகம் கோப்பவன் போல் நாராயணன் முன் முகங்காத்தமலை இலைவை குரம்பை தவமாமுனிவர் இருந்தார் நடுவே சென்று அணார் சொரிய கொலைவாய்ச்சின வேங்கைகள் நின்றுறங்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே. சலமாமுகில் பல்கணப் போர்களத்து சரமாரி பொழிந்து எங்கும் பூசலிட்டு நலிவான் முற கேடகம் கோப்பவன் போல் நாராயணன் முன் முகங்காத்தமலை இலைவே குரம்பை தவமாமுனிவர் இருந்தார் நடுவே சென்று அணார் சுரிய கொலை வாய்ச்சின வேங்கைகள் நின்னுறங்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே. சலமாமுகில் பல்கன, பல்கனன பல கும்பல், பல பல கோஷ்டிகள் அப்படின்னு கணங்கள்லாம் புரியுறதா? நிறைய கொத்து கொத்தாக நிறைய மேகங்கள். சலமாமுகில்னா நீர் நிறைந்த மேகங்கள். ஜலம்ங்கிறத சலம்னு எழுதியிருக்கார். சலமாமுகில் நீர் நிறைந்த மேகக்கூட்டங்கள் ஒன்றுக்கொன்று சண்டை போடுறது. போர்க்களத்து யுத்த களத்தில் ஒன்றோட ஒன்று சண்டை போடுற மாதிரி கற்பனை முடியும். சரமாரி பொழிந்தெங்கும் பூசலிட்டு, பூசலிட்டுன்னா இடித்து சண்டை போட்டு சத்தம் போட்டு சரமாரி பொழிந்து எங்கும் ஒன்று ஒன்று மேலே ஒன்று அம்பு போட்டுக்கிறது தான் மேகங்கள். கற்பனை தான். ரெண்டு மேக கூட்டங்கள் ஒன்று மேலே ஒன்று சண்டை போட்டுக்கிறது தான். பூசலிட்டு இடி இடித்து சத்தம் போடுறது தான். இது என்னாச்சு? நலிவான் நுர கேடகம் கோப்பவன் போல். அவ ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம், அது வேறு விஷயம். ஆனால் நலிவான் நுர நம்ம இந்த ஆயர்பாடியில் இருக்கிற மக்களும் ஆயர்பாடியில் இருக்க ஆனிரைகளும் அவைகள் நலிவானுற அவர்கள் நலிந்து போக வருத்தப்படும்படியாக இருக்கிறதுனால கேடகம் கோப்பவன் போல். கேடயம் புரியுதா? கேடயம்னா எதிரிகள் விடுற அம்பு வேல் இதெல்லாம் நம்ம தாக்கி பிடிக்கு, நம்மள்ட்ட கா நம்மை காக்கும். அது மாதிரி கேடயம் கோப்பவன் போல், ஒரு கேடயத்தை பிடிப்பவன் போல நாராயணன் முன் முகங்காத்தமலை. நாராயணன் முன்முகங்காத்த, முந்து வருகின்ற, அது வேகமாக ரொம்ப ஸ்பீடாக வர முன் அப்படிங்கிறத அர்த்தம் பண்ணியிருக்கான். முகங்காத்த மலை அப்படின்னா முகம்னா இந்த மழையினுடைய வழியை வழியை தடுத்துறான். முகம்னா வழி, எதனோட வழி? இந்த மேகங்கள் விட்ட மழை என்கிற சரங்கள், அந்த வழியை காத்த மலை, அதை நிறுத்தின மலை. அர்த்தமாக இருந்தா அதாவது மேகக்கணங்கள் ஒன்றோடு ஒன்று இரைச்சலோடு சண்டை போட்டுருக்காங்க, ஒன்றோடு ஒன்று அம்பு விடுறது. அதனால் பெய்த பெய்த பெரும் மழையினால் ஆயர்பாடியில் உள்ளவர்களும் ஆனிரைகளும் வருத்தத்தில் நலிந்து போயின. அவைகளை காப்பதற்காக ஒரு கேடயத்தை எடுத்தது போல் இவன் வைத்து காத்த மலை, முகங்காத்த மலை அப்படின்னா அந்த அந்த மழை நீர் இவர்கள் மேலே படாமல் அந்த வழியை அடைத்து எடுத்த மலை இந்த மலை. இந்த மலையை பற்றி சொல்ல போகிறோம். அர்த்தமானது உங்களுக்கு. சலமாமுகில் பல்கன போர்கணத்து சரமாரி பொழிந்து எங்கும் பூசலிட்டு நலிவான் உற கேடகம் கோப்பவன் போல் நாராயணன் முன் முகங்காத்த மலை. கேடகம் அப்படின்னா கேடயம், கேடயம்னா எங்களுக்கு அர்த்தமாயிடும். இலவை குரம்பை தவமா முனிவர் இருந்தார் நடுவே. தவமா முனிவர்கள், நல்ல முனிவர்கள்லாம் தவம் செய்கிற பெரிய முனிவர்கள்லாம் அந்த கோவர்த்தன மலையில் இருக்கா. அவன் இருக்கிறது இலைவை இலைவை குறும்பை, இலைகளால் தொடுக்கப்பட்டு உண்டான ஒரு குடிசை. குரம்பைனா குடிசை, குடில். அதில் இருந்தா அவெல்லாம் இருக்காங்க. அப்போ சென்றனார் சுரைய கொலை வாச்சின வேங்கை, கொலை வாச்சின வேங்கைகள் நின்னுறங்கும். அவன் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க, குடிசையில் தவமுனிவரெல்லாம் இருக்காங்க. அந்த குடிசைகள் இலையினால் வேயப்பட்டன. இந்த ஒரு வேங்கை என்ன பண்ணுறது, வேங்கைகள் போட்டிருக்காங்க. சரி, வே இந்த வேங்கைகள் என்ன பண்ணுறது, தங்களுடைய இரை தேடி அங்கங்கேயும் போய் அந்த குடிசையில் நுழைஞ்சிடுச்சு. ஆயிட்டா அப்போ குடிசையில் வேங்கைகளும் அந்த முனிவரும் இருக்கார், முனிவர்களும் இருக்காங்க. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டேன்னா, சென் அனார் சொரிய, அனார்னா அவள் கழுத்தில் ஏதோ அசௌகரியம், கழுத்தில் ஏதோ அரி அரிக்கிற மாதிரி இருக்குது, அதான் அப்படி சொரிஞ்சுக்கிறான் அவள். சொனார் சொரிய கொலை பாய்ச்சின வேங்கைகள் நின்றுறங்கும். கொலை செய்வதற்காக அங்கே சென்ற அந்த வேங்கைகள் என்ன ஆகும், இந்த ஸ்பர்சத்தினால இந்த அதாவது முனிவர்கள் தங்களுடைய கழுத்தை சொரிஞ்சின்றதுனால ஏற்பட்ட ஒரு ப ஒரு எஃபெக்டாக அப்படியே நின்று தூங்கி போயிடுது. புரியுங்களா? இது வந்து ஏதோ என்ன சொல்கிறது, இதை இதுதான் தவத்தினுடைய மகிமைன்னு புரிஞ்சுக்கலாம். அவள் வந்து சிங்க வேங்கைகள் இன்னும் பார்க்கக்கூட இல்லை, புரிஞ்சு, அதுவும் முக்கியம். அவள் என்ன பண்ணுறா, தபசு நடுவில் ஏதோ கொசு கடிக்கிறதோ என்னமோ அப்படி கூட கற்பனை பண்ணிக்கலாம். அப்போ கழுத்தை கொஞ்சம் அப்படி சொரிஞ்சிக்கிறான். அந்த சொரிஞ்ச அந்த காரியத்தினால என்ன ஆகிடுது, இதெல்லாம் வசீகரப்பட்டு என்ன மெஸ்மரைஸ் ஆகி அப்படி கூட புரிஞ்சுக்கலாம். மெஸ்மரைஸ் ஆகி அப்படியே நின்று தூங்குறது தான். அப்படி தூங்குகின்ற மலை தான் கோவர்தனம் என்னும் கொற்றக்குடைய. அர்த்தம் புரியுறதா உங்களுக்கு? தவமா முனிவர் இலைவை குரம்பை இருந்தார். இப்படி அர்த்தமாக அப்படி அர்த்தம் பண்ணிக்கோங்க. நடுவே சென்று அனார் சொரிய காய்ச்சின வேங்கைகள். நடுவே சென்று அவ ரெண்டு நடுவில் போயாச்சு. செ அனார் சொரிய வே நின்று வேங்கைகள் நின்றுறங்கும். அப்படியே நின்று தூங்கி போயிட்டு தான் வேங்கைகள். அப்படிப்பட்ட கோவர்தன மலை, கோவர்தனம் என்னும் கொற்றக்குடைய. உன் கற்பனை கூட்டுறேன், பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். சலமாமுகில் பல்கனப்போர் கலந்து சரமாரி பொழிந்து எங்கும் பூசலிட்டு நலிவான் உற கேடகம் கோப்பவன் போல் நாராயணன் முன் முகங்காத்தமலை இலைவை குரம்பை தவமா முனிவர் இருந்தார் நடுவே சென்று அனார் சொரிய கொலை வாய்ச்சின வேங்கைகள் நின்னுறங்கும் கோவர்தனம் என்னும் கொற்றக்குடைய. இதில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது சலம்னு போட்டிருக்கிறது, அது ஜலம், நீர் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க முதல்ல. அதுக்கப்புறம் கேடகம்ங்கிறது கேடயம், அது உங்களுக்கு தெரியும் அதனால் வார்த்தை. இலைவை குரம்பை, இலைகளால் வேயப்பட்ட குடிசை அப்படின்னு வச்சுக்கோங்க. அனார் சொரிய, கழுத்தை அவர்கள் சொரிந்து கொள்ள அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.